ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். இந்த பதிவு எதுக்குன்னா, ஆல்ரெடி நான் உங்களுக்கு சொல்லியிருந்தேன், பார்வை ஒன்றே போதுமே Mr & Miss அந்த கதையோட ஒன்னுலேருந்து இது வரைக்கும் அறுபத்தி ஆறு எபிசோட் முடிஞ்சிருக்கு. இந்த அறுபத்தி ஆறு எபிசோடும் சரியா பார்க்காதவங்க இந்த பதிவை பார்த்து ஓரளவுக்கு தெரிஞ்சுக்கலாம் அப்படின்றதுக்காக தான். ஸோ இது எல்லாம் வந்து ஒரு சின்ன கண்ணோட்டம் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாமா? ஓகே. இதுல மெயின் கேரக்டர் பாரு, பிரணவ், கார்த்திக், திவ்யஸ்ரீ, இந்த நாலு பேரை வச்சுதான் இந்த கதை பின்னப்பட்டிருக்கு. அது இல்லாம பாருங்கிறவளுக்கு புக்கு படிக்கிற, நாவல் படிக்கிற ஹேபிட் உண்டு. எப்பவுமே வந்து பக்கத்துல இருக்கக்கூடிய நூலகத்துக்கு போயிட்டு அங்கேருந்து ஏதாவது கதை புக்கு எடுத்துட்டு வந்து அவங்க படிச்சு திருப்பியும் ரிட்டர்ன் கொடுப்பாங்க. இப்ப இந்த கதைக்குள்ள எப்படின்னா, இந்த மெயின் ஸ்டோரி போகும். அந்த மெயின் ஸ்டோரிக்குள்ள அவங்க பாருன்றவங்க படிக்கிற கதையும் டிராவல் ஆகும். அப்போ இந்த கதைக்குள்ள கதை, ஒரு கதை போயிட்டு இருக்கும். அந்த கதைக்குள்ள நாவல்ல இருந்து வரக்கூடிய அந்த கதையும் சேர்ந்து ஒன்னா டிராவல் ஆயிட்டு இருக்கிறது தான் இந்த பார்வை ஒன்றே போதுமே. இந்த அந்த நாவலோட கதையோட தலைப்பும் ஹெட்லைனுமே பார்வை ஒன்றே போதுமே Mr & Miss. அதுதான் இப்போ கதைக்குள்ள எடுத்த உடனே கதை எப்படி ஸ்டார்ட் ஆகும்னா, பாரு வந்து தூக்கத்துல கனவு கண்டு விழிக்கிறா. அப்பதான் அவ தனக்குள்ள பேசிக்கிறா, கிட்டத்தட்ட வந்து ஒரு வருஷம் ஓடி போச்சு உன்னை நான் பிரிஞ்சு, ஸோ நீ ஏன் போன, எதுக்கு போன, என்னன்னு எதுவுமே சொல்லாம நீ பாட்டு போயிட்ட, நான் எப்படி இந்த பிரிவை வந்து இது பண்றது, தாங்கிறது அப்படின்ற அந்த வேதனையோட தான் கண் விழிக்கிறா. முன்னாடி அவங்க சந்திச்ச அந்த நாட்களை கனவு கண்டு எழுந்துக்கிறா. இதுதான் கதையோட ஸ்டார்டிங்கு. இது போயிட்டு இருக்கும் போதே அவ வந்து அந்த பழைய நினைவுகளை வந்து ரீகலெக்ட் பண்ணிட்டு இருக்கும் போதே சடனா அவங்க அம்மா கால் பண்றாங்க, நீ கிளம்பி இரு, நான் இந்த மாதிரி வீட்டுல வந்து அப்பா வந்து உனக்கு வந்து வரன் பார்த்துருக்காங்க அப்படின்னா. இவ சொல்றா, எதுக்கு, எனக்கு இன்னும் கொஞ்ச நாள் ஆகட்டும், வேணாம் அப்படின்றா. ஸோ அப்பா வந்து நீ தான் ஃபேஸ் பண்ணணும், நான் சொல்ல முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்றா. இவ ஒரு இடத்துல வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்கா. என்ன சொல்றது என்னன்னு எதுவுமே தெரியல, சொல்லி சொல்லி ஒர்க் போயிட்டு இருக்கா. அவங்க வீட்டுல வந்து திடுதிப்புன்னு அந்த வரன் பார்க்க வராங்க. ஆனா மாப்பிள்ளை வரல. மாப்பிள்ளையும் பொண்ணையும் வந்து தனியா பேச வைக்கிறாங்க. பாரு வந்து ஒரு நல்ல ஒரு அமைதியான கேரக்டர், ரொம்ப அழகான கேரக்டர், ஆஹ் எதிர்த்து டக்குன்னு பேசக்கூடிய கேரக்டர் கிடையாது. எதுவுமே வந்து பட்படான்னு பேசக்கூடிய டைப்பும் கிடையாது. அப்பா மேல வந்து ரொம்ப ம மதிப்பும் மரியாதையும் வச்சிருக்கக்கூடிய ஒரு கேரக்டர் அந்த பொண்ணு. அதே மாதிரி தான் இவளுக்கு வரன் பார்த்திருக்க பிரணவுன்ற பையனும் ரொம்ப பொறுமையான பையன், அப்பா அம்மா மேல ரொம்ப பாசமா இருக்கக்கூடிய பையன். தான் அப்பா அம்மா தனக்கு ஒரு நல்ல வரன் பார்ப்பாங்கன்ற நம்பிக்கை. ஸோ இவளை பார்த்ததும் அவனுக்கு வந்து ரொம்ப பிடிச்சி போகுது. ஆனா அங்கதான் ட்விஸ்ட் என்னன்னா, இவ வந்து உண்மையே சொல்றா, நான் ஆல்ரெடி வந்து ஒரு காலேஜ்ல படிக்கும்போது கார்த்திக்ன்ற ஒரு பையனை வந்து லவ் பண்ணேன்.
பட் என்ன ரீசன் தெரியல. தன்னோட அப்பாவுக்கு உடம்பு சரியில்லைன்னு ஊருக்கு போனவன் தான். அதுக்கப்புறம் அவன் திரும்பி வரவே இல்லை. அதுக்கப்புறம் ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டாகிராம் எதுலேயுமே அவன் கிடையாது, எல்லாமே க்ளோஸ் பண்ணிட்டான். நம்பரும் இல்லை, சுவிட்ச் ஆஃப்ல வருது. என்னால் என்ன பண்ணுறது ஏதுன்னு தெரியல. இதுக்கு நடுவில் வந்து எங்கள் அப்பா எனக்கு வரன் பார்த்துருக்காரு. எனக்கு அப்பா வந்து வேண்டான்னு சொல்லக்கூடிய அந்த தைரியம் எனக்கு கிடையாது. ஏன்னா எங்க எங்கள் அப்பா என் மேலே ரொம்பவே நல்ல நம்பிக்கை வச்சிருக்காரு. என் அப்பா என் மேல வச்சிருக்க அந்த நம்பிக்கையை வந்து நான் ஸ்பாயில் பண்ண விரும்பல. அதனால நான் வந்து கல்யாணத்துக்கு எனக்கு ஓகே, ஆனா எனக்கு கொஞ்சம் டைம் கொடுங்க. அவன் அவனை பார்த்து ஒரே ஒரு வார்த்தை மட்டும் நான் கேட்கணும், ஆஹ் ஏன் என்னை விட்டு போன, என்ன ரீசன்றதை வந்து நான் தெரிஞ்சுக்கணும், அவ்வளவுதான் அப்படிங்கிறத அவன்கிட்ட சொல்றான். அவனுக்கு இன்னுமே அவனுக்கு வந்து பார்வை பிடிச்சி போகுது. உங்ககிட்ட ஒண்ணு கேட்கலாமா, நீங்க வந்து தப்பா எடுத்துக்கலான்னா நான் வந்து கார்த்திகை கண்டுபிடிக்கலாமா, நீங்க ஹெல்ப் பண்ணீங்கன்னா கண்டிப்பா நான் வந்து கண்டுபிடிச்சிருவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றான். அவளுக்கும் ரொம்ப சந்தோஷம். அவளுக்குமே வந்து பிரணவ் மேல வந்து ரொம்பவே மதிப்பு வந்து அதிகமாகுது. ஸோ இது முடிஞ்சு அவங்க ரெண்டு பேரும் வெளியில வராங்க. இதுக்கு நடுவுல வந்து பாரு வந்து வேலைக்கு போறா. அங்க வந்து லோகேஸ்வரின்னு சொல்லிட்டு பாரு கூட ஒர்க் பண்ற ஒரு பொண்ணு இருக்கா. ஸோ அவ வந்து பாத்தீங்கன்னா ஒரு மாதிரி துரு துருன்னு கேரக்டர். அவளுக்கு லவ்ங்கிறது ரொம்ப பிடிக்கும். ஆனா அவளுக்கு வந்து ஏனோ அமையறது கிடையாது. அதனால அவ அவளை பத்தி பெரிய பெருசா வந்து லோகேஸ்வரிக்கு பத்தின லோகேஸ்வரியை பத்தி பெருசா வந்து பாருக்கு தெரியாது. பட் ஆனா வந்தா ரொம்ப ஜாலியா ஜோவியலா அரட்டை அடிக்கிறது, பேசுறது, ஏ அவனை பாருடி என்னமா இருக்கான் அப்படிங்கிறது. மேனேஜர் புது மேனேஜர் அப்பதான் வந்திருப்பாரு. ஏய் மச்சி செம்மையா இருக்காண்டி, என்ன சொல்ற, நீ பிக்கப் பண்ற இல்ல நான் பிக்கப் பண்ணிக்குவா, அந்த மாதிரி அந்த மாதிரி ஒரு கேரக்டர் அந்த பொண்ணு. பட் ஆனா மனசுல எதுவும் கிடையாது. அப்போ ஒரு நாள் வந்து லோகேஸ்வரி வந்து பாருக்கிட்ட வந்து தன்னை பத்தி சொல்றா. ஏ ஒன்னு தெரியுமா, எங்க ஏன் வரல ஒரு நாள்னா? இல்லடி நான் வந்து டேட்டிங் போயிருந்தேன். ஏன்னா டேட்டிங் போயிருந்தேன்? ஆமா, ஆக்சுவலா வந்து எனக்கு ஒரு பையனை பிடிச்சிருந்ததா நான் ப்ரப்போஸ் பண்ணேன். ஆனா வந்து எனக்கு வந்து கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கெல்லாம் விருப்பம் கிடையாது. இந்த கல்யாணம் பண்ணிக்கிறது, குழந்தை பெற்றுக்கிறது, அவ அவனோட வீட்டு ப்ராப்ளம்லாம் நான் ஃபேஸ் பண்றது, என் வீட்டு ப்ராப்ளம்லாம் அவன் ஃபேஸ் பண்றது, இதெல்லாம் தேவையில்லாத நச்சு. அதனால எனக்கும் விருப்பம் இல்லை, அவனுக்கும் விருப்பம். எப்படி என்ன அப்படின்னு கேட்குறேன். இல்லடி ஆக்சுவலாக நான் வந்து நம்ம ஆஃபீஸில் வந்து ஒர்க் விஷயமா நான் வந்து ப்ராஜெக்ட் விஷயமா நம்மளை வந்து கோயம்புத்தூர் அனுப்பிச்சாங்க இல்லையா, ஸோ அங்கே தான் நான் அவனை மீட் பண்ணேன். நம்மளோட அந்த பிரான்ச்சில் தான் அவரும் ஒர்க் பண்ணுறாரு. ஸோ எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அதனால வந்து பட் ஆனால் கொஞ்ச நாள் வரைக்கும் தான் இங்கே, அதுக்கப்புறம் நான் கோயம்புத்தூர்லேயே செட்டில் ஆயிடலான்னு இருக்கேன். ஏன்னா உனக்கே தெரியும் என்னோட ஊர் கோயம்புத்தூர் தான் அப்படின்னு சொல்லிட்டு அவ சொல்கிறா. ஓ அப்படியான்னு. ஸோ அவர் வந்து இங்கே வந்து திருச்சியில் இருக்காங்க. திருச்சிக்கு வந்து ரூம் எடுத்து அங்கே ஸ்டே பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் இவ வந்து சில வாரங்கள் பொறுத்து இவ வந்து கோயம்புத்தூருக்கு போவா, அங்கே வந்து ரூம் எடுத்து ஸ்டே பண்ணுவோம், அவ்வளோதான். பட் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு இந்த லைஃப் அப்படின்ற. எதுவுமே வந்து ஸ்மூத்தாக போச்சுன்னா பிரச்சனை கிடையாது, எந்த பிரச்சனையிலும் நீ மாட்டிக்காத. ஸோ உன் லைஃப் நல்லா இருந்தால் எனக்கும் சந்தோஷம் தான், உனக்கு அது பிடிச்சிருக்குன்னா அதுக்கு நான் ஒன்றும் பண்ண முடியாது. பட் என்னை பொறுத்த வரைக்கும் எனக்கு அதில் வந்து உடன்பாடு கிடையாது, தப்பாக எடுத்துக்காத, உன் சந்தோஷம் உனக்கு முக்கியம், ஆனால் உனக்கு பிடிச்சிருக்குன்னா நீ ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அவ அதை பற்றி பெருசாக இது பண்ண மாட்டான். ஸோ ஏ எதுக்கு சொல்கிறேன்னா, அவள் வந்து மற்றவங்களோட லைஃப்பில் போய் எந்த விதத்துலேயும் வந்து டிஸ்டர்ப் பண்ணக்கூடிய கேரக்டர் கிடையாது. உங்களுக்கு பிடிச்சிருக்கா அது உங்களுக்கு ஓகே, பட் நான் அப்படி கிடையாது, நான் இப்படிதான் நான் இப்படிதான் இருக்க விரும்புகிறேன் அப்படிங்கிற கேரக்டர் பாரு. ஸோ அந்த விஷயம் தான் வந்து பிரணவுக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கு. பிரணவ் வந்து பாரு சொன்னதுக்கு அப்புறம் வேகமாக கட கட கடன்னு சொல்லிட்டு ஃபுல்லாக அவளோட காலேஜ் டீட்டெயில்ஸ் எல்லாம் வாங்குறான். எங்கே படித்தாங்க, எங்கே, எந்த பேட்ச், எந்த இயரு, எங்கே சந்திச்சாங்க, என்ன இது டீட்டெயிலாம் கலெக்ட் பண்ணுறான். அவனோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் மீட் பண்ணுறான், காலேஜுக்கு போகிறான். ஸோ அவனோட ஓல்டு ஃப்ரெண்ட்லாம் எப்படி இருக்காங்க, என்ன ஏதுன்னு கலெக்ட் பண்ணி ஓரளவுக்கு வந்து இப்போ அவன் வந்து சென்னையில் இருக்கான்றதை பாரு சொல்லிடுறான். சென்னையில தான் இருக்கான்றது அவன் ஃப்ரெண்டும் சொல்கிறான். ஸோ இம்மிடியட்டாக சென்னைக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு சென்னைக்கும் ட்ராவல் ஆகுறான். சென்னையில போகும்போது தான் தெரியுது, சென்னையில வந்து எதேச்சியா வந்து ஏர்போர்ட்டை விட்டு இறங்கும் போது ஒரு கேரக்டரை மீட் பண்ண வேண்டியது இருக்கு. அதை அவன் அவாய்ட் பண்றான், பட் அதை மீறி வந்து மீட் பண்ண வேண்டியது இருக்கு. அந்த கேரக்டர் பார்த்தீங்கன்னா திவ்யஸ்ரீ. அது அதுக்கு மேல வாழு. அவ கேரக்டர் பத்தி இன்னும் பெருசா சொல்றதுக்கு இல்லை, ஆனா பட பட படன்னு பேசக்கூடிய கேட்டது ஜாலியா வந்து யாருனாலும் வந்து தனக்கு ஏதாவது கிடைச்சா போதும், ஹெல்ப் கிடைச்சா போதும், எப்படியாவது ஹெல்ப் கேட்டு முன்னுக்கு வந்துடுவா. அவ வந்து பெங்களூர்ல ஒர்க் பண்ணிட்டு இருக்கா. இங்க வந்து சென்னையில வீடு இருக்கு, அம்மா மட்டும்தான், அப்பா கிடையாது. ஸோ பெங்களூருக்கு அடிக்கடி போயிட்டு ட்ரிப் போயிட்டு வந்துட்டு அங்கே ஒர்க்கையும் பார்த்துட்டு இங்கேயும் வந்து இருந்துகிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் எதேச்சியாக வந்து ஏர்போர்ட்ல மீட் பண்றா, ஒரு ஹெல்ப் கேட்குறா. பிரணவும் வந்து ஹெல்ப் பண்றான். அதுக்கப்புறம் அவளும் வந்து பிரணவுக்கு ஹெல்ப் பண்றான். ஸோ கார்த்திகோட வீடு தெரியுது, கார்த்திக் வீட்டுக்கு போறாங்க. அங்க வந்து கார்த்திகா பார்த்தாங்களா இல்லையான்றதோட அங்க நிற்குது.
இதுக்கிடையில பார் வந்து லைப்ரரி போறா, அங்க ஒரு புக்கை பாரோ பண்றா. அந்த புக்கோட தலைப்பு நான் சொன்னதுதான், பார்வை ஒன்றே போதுமே Mr & Miss. ஸோ அதுலேயும் வந்து மூணு மெயின் கேரக்டர். அதுல கேரக்டர் பார்த்தீங்கன்னா தருண், இலக்கியா, வர்ணிகா. இலக்கியா பார்த்தீங்கன்னா செம சுருட்ட முடி, ஆளு கொஞ்சம் கலர் கம்மி. அவளை சுற்றி பொண்ணுங்கனாலே அவளுக்கு வந்து சுத்தமாக ஆகாது. எல்லாமே வந்து பையன் ஃப்ரெண்ட்ஸ் தான். அவளை சுற்றி அஞ்சு ஆம்பளை பசங்க, அஞ்சு ஆம்பளை பசங்களும் இவளை அப்படியே தாங்கு தாங்குன்னு தாங்குவாங்க அந்த மாதிரி. ஸோ அவளுக்கு வந்து ஃப்ரெண்டு, ஒரு ஃபீமேல் ஃப்ரெண்டு அப்படின்னு பார்த்தோம்னா அது வர்ணிகா மட்டும்தான். வர்ணிகாக்கு என்னன்னா ஆம்பளை பசங்களே ஆகாது, ஆம்பளை பசங்களை கண்டாலே பிடிக்காது, அதனால ஆம்பளை பசங்கிட்ட பேசவே மாட்டான். ஆனா வந்து வர்ண இலக்கியா கிட்ட மட்டும் பேசுவா. ஏன் இந்த ரெண்டு பேருக்குள்ள இருக்குன்னா, இலக்கியா வந்து அடிக்கடி வந்து படிப்பு விஷயமா வர்ணிகா கிட்ட ஹெல்ப் கேட்பா. வர்ணிகா வந்து காலேஜ் ஃபர்ஸ்ட். ஸோ அதனால வர்ணிகா ரொம்ப நல்லா படிக்கிறதுனால இலக்கியா வந்து என்னதான் ஆட்டம் போட்டாலும் என்னதான் சுத்தினாலும் சினிமா தேட்டர்ல ஃபர்ஸ்ட் ஷோக்கு ஃபர்ஸ்டா வந்து ஆம்பளை பசங்களோட நின்று விசில் அடிச்சு பேப்பரெல்லாம் தூக்கி போட்டு படம் பார்த்தாலும், ஆனா அவ வந்து படிப்பு விஷயத்துல செம ஸ்ட்ராங். உங்களுக்கே தெரியும், ஆம்பளை பசங்களை விட பொம்பளை பசங்க ரொம்ப சுட்டியா இருப்பாங்க. என்னதான் ஆட்டம் போடுவாங்க, என்னதான் சுத்தினாலும் படிப்புல வந்து டான்னு நல்லா படிச்சு மார்க் எடுத்துருவாங்க. அந்த மாதிரி தான் அவ படிப்பை வந்து என்னைக்குமே வந்து விட மாட்டான். அதனால அந்த படிப்புக்காக சில நேரங்கள்ல நிறைய நேரம், சில நேரம்ன்றதை விட நிறைய நேரம் வந்து வர்ணிகா கிட்ட ஹெல்ப் கேட்பா. இது வந்து கதை புக்ல வர கதை, ஓகேங்களா? ஸோ கேட்பா. ஸோ ஆனா இந்த ஃப்ரெண்ட்ஷிப் நல்லபடியா போயிட்டு இருக்கு. தருணை எப்படி மீட் பண்றா அப்படின்னும் போது இலக்கியாவுக்கு வந்து ஒரு நாள் வந்து இலக்கியாவுக்கு வந்து பர்த்டே வருது. பர்த்டேக்கு வந்து இலக்கியா வந்து நீ இது வரைக்கும் வந்ததே கிடையாது, லாஸ்ட் இயர் கூட நான் உன்னை இன்வைட் பண்ணேன், பட் நீ வரவே இல்லை, ப்ளீஸ் வர்ணிகா இந்த ஒரு வருஷமாவது எனக்காக வா, நான் உன்னை பத்தி அம்மா கிட்ட எவ்வளோ சொல்லியிருக்கேன் தெரியுமா, அம்மாக்கும் உன்னை பார்க்கணும் போல இருக்குன்னு அடிக்கடி சொல்றாங்க, நீ ஒரே தடவை வரலாம்ல அப்படின்னு சொல்றா. சரி சொல்லிட்டு ஓகே சொல்றா. வர்ணிகாவுக்கும் இங்க பாத்தீங்கன்னா வர்ணிகா ரொம்ப அழகு, ஆஹ் சொல்லவே வேணாம், நல்ல ஹைட்டு, நல்ல கலரு, நல்ல என்ன சொல்லுவாங்க ஆஹ் அப்படி ஒரு அழகு. ஆனா பொறுமையும் கூட, நிதானமா இருக்கக்கூடிய பொண்ணு, ரொம்ப நல்லா படிக்க கூடிய பொண்ணு. அவளை சுத்தி ஒரு ரெண்டு பொண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ் இருக்கும், அவங்களோட தான் ஜாஸ்தி இருப்பா. பட் இவெல்லாம் அடிக்கடி பேசும்போது இவகிட்ட பேசுறதோட சரி, அவ்வளவுதான். ஆஹ் இவ கூப்பிட்டாலேன்னு சொல்லிட்டு அம்மா கிட்ட சொல்லிட்டு இலக்கியா வீட்டுக்கு போறா. அங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இவளை பார்த்தோன்னே எல்லாம் சரக்கு அடிச்சுக்கிட்டு அது இதுன்னு இருக்காங்க. இவளை பார்த்தோன்னே சரக்கெல்லாம் ஒளிச்சு வச்சுட்டு அப்படியே வா வர்ணிகா ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு அவங்க அம்மாவை இன்வைட் பண்றாங்க. இவ ஆக்சுவலா இவ பர்த்டேக்காக போறதுக்கு முன்னாடி இவளுக்கு கிஃப்ட்டுக்காக ஒரு புக் வாங்கலாம்னு சொல்லிட்டு போறா கடைக்கு. அங்கதான் வந்து தருணை மீட் பண்றா. அப்போ லைட்டா தருணை பார்க்கும்போது அவளுக்கு கடுப்பா இருக்கும். தேவையில்லாம நான் என்ன புக் எடுக்கிறேனோ அதே எடுக்கிறேன், நான் எங்க போறேனோ அங்கேயே வரான்ற மாதிரி அவளுக்கு கோவம் வரும். இதுக்கு நடுவில் அவன் இவ வண்டி மேல அவன் வண்டி சாஞ்சிடும். இந்த கடுப்புலயே போவா. லாஸ்டா பார்த்தா இவனோட கசின் சொல்லிட்டு வீட்டுக்கு போறா. கொஞ்ச நேரத்தெல்லாம் தருண் வரான். தருண் வந்து ஓபன் பண்ணி பார்த்தா ஆஹ் இலக்கியா வந்து இன்ட்ரடியூஸ் பண்றா, இந்த மாதிரி என்னோட கசின் அப்படின்னு சொல்லிட்டு. ஆஹ் இவளுக்கு செம்ம கடுப்பா இருக்கு, என்னடா இப்பதான் பார்த்தோம், இப்பதான் சண்டை போட்டோம், லாஸ்ட்ல இவளோட கசினா அப்படின்னு சொல்லிட்டு. பட் ஆனா வந்து இவளோட மொபைலை விட்டுட்டு போயிடுவா. அதை கொண்டு வந்து தருண் கொடுப்பான். அப்போ அதுல இருந்து அவளுக்கு கொஞ்சம் இவன் மேல கொஞ்சம் பிடிக்க ஆரம்பிக்குது. ஆனா நடுவுல வந்து அவங்க அம்மா ரொம்ப உடம்பு சரியில்லாம போகும்போது மயக்கம் போட்டு விழுந்துடுறாங்க. அப்ப தருண் சடனா வந்து கால் வரவே தருணும் வந்து ஹெல்ப் பண்றான். அந்த ஹெல்ப் பண்ணும்போது அப்பதான் தருண் மேல இவளுக்கு லவ்ங்கிறது ஒரு ஒரு ஃபீல் அப்பதான் ஸ்டார்ட் ஆகுது. இதுக்கிடையில வந்து இந்த பர்த்டேக்கு போகும்போது அந்த அஞ்சு பேர்ல ஒருத்தன் வந்து வர்ணிகாவை முதல் தடவையா ரொம்ப க்ளோஸ்ல பாக்குறான். அவளோட சிரிப்பு, அந்த திரும்புறது, இதெல்லாம் பார்த்து அவ மேல அவனுக்கு வந்து லவ் வருது. அதனால இவகிட்ட வந்து இலக்கியா கிட்ட ஹெல்ப் கேட்குறான். ப்ளீஸ் உன் ஃப்ரெண்டு தானே, கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுடி, எனக்கு அவ்வளோ அவ்வளோ பிடிக்குது, நீ நினைக்கிற மாதிரி லவ் கிடையாதுடி, ஏனே தெரியல, அவள் அழகா இருக்கிறதுனால மட்டும் நான் அவளை லவ் பண்ணலை, ஏதோ சம்திங் அவகிட்ட இருக்கு, அதனால தான் அவளை நான் லவ் பண்றேன், ப்ளீஸ் டி ஹெல்ப் பண்ணு அப்படின்னா. சாரி மச்சான், இதெல்லாம் வேலைக்காகாது, நீ வந்து இந்த விஷயமா வந்து நீ என்கிட்ட பேசுறதுனா தயவு செய்து என்கிட்ட பேசாத, எனக்கு இதை பத்தி தேவையே கிடையாது, நீ போயிட்டே இரு, நீ ஃப்ரெண்டா இருக்குன்னா ஃப்ரெண்டா இரு, அவ என்னோட ஃப்ரெண்டு, எனக்கு இதுக்கு பிடிக்காது அப்படிங்கிற அளவுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்கா சொல்லிடுறா. ஆனா அவ மாறுறதா இல்லை. திருட்டுத்தனமா வந்து இலக்கியாவோட மொபைல் எடுத்து வர்ணிகாவோட நம்பரை எடுத்துடுறான். எடுத்துட்டு யாரோ மாதிரி நான் உன்னை பாக்குறேன், உன்னை லவ் பண்றேன் அப்படி இப்படின்னு மெசேஜ் அனுப்பிச்சிட்டு இருக்கான். இதுல இவளுக்குமே வந்து வர்ணிகாவுக்குமே இலக்கியா மேல டவுட் வருது. அப்புறம் ஸ்ட்ரைட்டா கேட்கறா, இந்த மாதிரி ஏதாவது நம்பர்ல இருந்து யாருக்காவது கொடுத்தியா இல்லையான்னு. கண்டிப்பா இல்லைன்னு. பட் இவளுக்கு தெரிஞ்சது இவன் தான் ஏதோ பண்றான் அப்படிங்கிற மாதிரி திருப்பியும் வார்ன் பண்றா, ப்ளீஸ்டா விட்டுடு, தேவையில்லை உனக்கு அப்படிங்கிற மாதிரி. இந்த லவ் பண்ணிட்டே இருக்கும்போது ஹாஸ்பிட்டல் அவங்க அம்மாவை சேர்த்துருக்காங்க. அப்போ வந்து தருண் வந்து ஹெல்ப் பண்ணிட்டு இருக்கான். இவனுக்கு தெரிஞ்சிடுது இலக்கியாவோட ஃப்ரெண்டுக்கு இவ ஹாஸ்பிட்டல்ல இருக்கா, எப்படியாவது மீட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு மீட் பண்ணலாம்னு சொல்லிட்டு அட்லீஸ்ட் ஒரு தடவை அவளை பார்த்தா போதும் அப்படின்றதுக்காக கூட வரான். கெஞ்சுறான், ப்ளீஸ் என்னை கூட்டிட்டு போடி அப்படின்னு சொல்லி. சரின்னு வரான். படிக்கட்டுல இருந்து ஒளிஞ்சு அவளை பாக்குறான். பார்த்தோன்னே இவளுக்கு யாரோ நம்மளை பாக்குறாங்கன்னு தெரிஞ்சது. அப்போ அவன் மேல டவுட்டும் வந்தது. நான் எனக்கு மெசேஜ் அனுப்பிச்சது இவனா தான் இருக்குமோ, எனக்கு டவுட்டா இருக்கு அப்படின்ற மாதிரி ஃபீல் பண்றான். ஆனா ஃபீல் பண்றத சொல்றது கிடையாது. ஆஹ் அவனும் வந்து பார்த்துட்டு அந்த சந்தோஷத்துல அவனுக்கு அவ்வளோ சந்தோஷம், அவ என்னை பார்த்துட்டா, அவ அவ மைண்ட்ல வந்து நான் தான் இருப்பேனோ அப்படின்ற அந்த டவுட் வந்துடுச்சு, நான் அவளை பார்த்துட்டேன், எனக்கு அவ்வளோ சந்தோஷமா இருக்கு, இந்த காத்துல அப்படியே பறக்கிற மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்நேரத்துக்கு நைட்ல வந்து இலக்கிய சொல்றா, ப்ளீஸ்டா எங்கேயும் போகாத வாடா உள்ளன்னு சொல்றான். அவன் கேட்கவே மாட்டேங்கிறான். அந்த பைக் எடுத்துட்டு அவ்வளோ ஃபாஸ்டா போறான். ஆஹ் அந்த ஃபாஸ்டா அவ மைண்ட்ல இல்ல, அவ பார்த்தது அவளோட கண்ணு அது மட்டும்தான் இருக்கு. அந்த பைக்கோட கையை எடுத்துட்டு ஹேரெல்லாம் அப்படியே விட்டுட்டு அப்படியே பாட்டு போட்டுக்கிட்டு பழைய சாங் எல்லாம் போட்டுட்டு பாடிக்கிட்டே அதை இது பண்ணிக்கிட்டே ரொம்ப சந்தோஷமா போறான். வந்து ஹாஸ்பிட்டல்ல இருந்து நைட்டு வந்து அவனுக்கு சரியா தூக்கம் வரல. ஆஹ் தூக்கம் வராததுனால கீழே இறங்கி வாக் பண்ணிட்டு எங்கேயாவது டீ குடிக்கலாமான்னு பார்த்துட்டு அந்த இருட்டுல அமைதியான ரோட்ல அப்படியே வாக் பண்ணி நடந்து போறான். இவன் எதாச்சும் அந்த அந்த ஹாஸ்பிட்டலில் நம்ம அவ இருக்கிற அந்த ஹாஸ்பிட்டலில் அப்படியே கடந்து போகலான்ட்டு வேகமாக வரான். இவன் சடனாக க்ராஸ் பண்ணுறான். ஆக்சிடென்ட். அத்தோட இந்த ஸ்டோரி நிறுத்தி வைக்கப்படுது. ஏன்னா அதுக்கப்புறம் அவ வந்து புக்கை மூடுறா. அவளுக்கு பாருக்கு வந்து அந்த இடத்த வந்து அவளால தாங்க முடியல. ஆக்சிடென்ட் உடனே யாரு பொழைச்சாங்க யாரு இறந்தாங்க இதுக்கப்புறம் என்னன்றத பார்வால ஏத்துக்க முடியல. டக்குன்னு அந்த பயத்துல புக்கை தூக்கி போட்டுடுறான். ஸோ அதால கட்டாச்சு. இதுக்கு நடுவுல இங்க என்ன நடக்குதுன்னா, ஆஹ் பாருக்கிட்ட வந்து இலக்கியா வந்து நான் வந்து ஆக்சுவலா வந்து நாளைக்கு வந்து நான் கோயம்புத்தூர் போகலான்னு இருக்கேன், அதனால கொஞ்சம் அம்மா கூட வந்து ஷாப்பிங் பண்ணணும்டி, ஆஹ் அதனால நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆஃபீஸ்ல வந்து பாருக்கிட்ட சொல்லிட்டு கிளம்புறா லோகேஸ்வரி. லோகேஸ்வரி கிளம்பிட்டே இருக்கா. அடுத்த நாள் நியூஸ் வருது, ஆஃபீஸ்க்கு வரா, இது மாதிரி திடீர்னு போலீஸ் வராங்க, என்ன ஏது எதுக்காக போலீஸ் வராங்க ஆஃபீஸ்க்குன்னு சொல்லிட்டு மேனேஜரை கேட்குறாங்க, இவளை கேட்குறாங்க. என்னன்னு பார்த்தா ஆஹ் அப்பதான் இவளுக்கு தெரியுது லோகேஸ்வரி இறந்துட்டா, அப்படி யாரோ கொலை பண்ணிட்டாங்களா என்ன பண்ணிட்டாங்கன்னு எதுவுமே தெரியல, உங்க ஆஃபீஸ்ல தான் வேலை செஞ்சிருக்காங்க, ஸோ என்ன ஆச்சு ஏதுன்னு சொல்லிட்டு போலீஸ் ஒரு பக்கம் வந்துட்டு இருக்கு. இவளுக்கு ஒண்ணுமே புரியல. இந்த பக்கம் ஏற்கனவே வந்து கார்த்திக்கை மிஸ் பண்ணிட்டு ஒரு வருஷமா கார்த்திகை பத்தி ஒண்ணுமே தெரியாம இப்படி டிராவல் ஆயிட்டு இருக்கு ஒரு பக்கம். இதுல வந்து இதுக்கு நடுவுல அப்பா பார்த்து கல்யாணம்னு வேற சொல்றாரு. இது ரெண்டுமே வந்து தன்னால வந்து பேலன்ஸ் பண்ண முடியாத இந்த சூழ்நிலையில தான் படிக்கிற கதையும் அந்த மாதிரி தான் இருக்கு, என் லைஃப்ல என்ன நடக்குதோ அந்த மாதிரி போயிட்டு இருக்கு. இதுக்கு நடுவுல என்னடான்னா தான் கூட அவ்வளவு ஜாலியா க்ளோஸா பேசிக்கிட்டு இருந்ததே அவ ஒருத்தி தான்.
தான் யார் கூடயுமே பேச மாட்டோம். ஏன்னா பாரு வந்து ரொம்ப அமைதியை விரும்பக்கூடியவ. ஆனா அவ அமைதியை உடைக்கிற மாதிரி துரு துரு துருன்னு பேசக்கூடிய ஒரே கேரக்டர் பாத்தீங்கன்னா லோகேஸ்வரி தான். அந்த மாதிரி பேசிட்டு இருந்தவ சடனா வந்து இறந்துட்டான்னும் போது அவளால ஏத்துக்க முடியல, அழறா, ஆஹ் என்ன பண்றதுன்னே தெரியல, வேலையை விட்டுடலாமான்றா. அதனால கொஞ்ச நாள் வந்து அம்மா வீட்டுல போய் இருந்துட்டு ரெண்டு நாள் வரலாம்னு சொல்லிட்டு அங்க போறா. இதுக்கு நடுவுல தான் சென்னைக்கு வந்து பிரணவ் வந்து கிளம்பி போறான். அங்க வந்து ஆல்ரெடி வந்து திவ்யஸ்ரீயை மீட் பண்றான். திவ்யஸ்ரீக்கு வந்து பிரணவ் மேல ஆசை வருது, ஆனா வெளியில சொல்லல. ஆஹ் அவளால வந்து நம்ப முடியல, எப்படா ஆஹ் தான் கல்யாணம் பண்ணிக்க போற பொண்ணு அவ ஆல்ரெடி லவ் பண்ணியிருக்கான்னு சொல்றதே ஒருத்தனால ஏத்துக்க முடியாது. அதை ஏத்துக்கிறதுன்றதே பெரிய பக்குவம் வேணும். அதை தாண்டி அவளோட லவ்வரை வந்து இவன் கண்டுபிடிச்சி தரேன்னு சொல்லி சென்னை வரைக்கும் வந்திருக்கானே, இவன் எவன்டா உலகமகா நல்லவனா இருப்பான் போல இருக்கு, இப்படியெல்லாம் கூட ஒருத்தவன் இருப்பானா, இருக்க முடியுமா நாட்டுல அப்படிங்கிற மாதிரி அவளுக்கு தோணுது. அவன் மேல வந்து லவ்ங்கிறது அவளுக்கு வருது. இந்த மாதிரி ஏன்டா எனக்கெல்லாம் கிடைக்க மாட்டேங்கிறாங்க, ஆஹ் நானும் தான் பாக்குறேன், எல்லாரும் வந்து சுயநலமா தான் இருக்காங்க, இவனால மட்டும் எப்படி இப்படி யோசிக்க முடியுது அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறா. டேய் நீ எனக்கு கிடைக்க மாட்டியா, இந்த கல்யாணம் நின்னுடாதா, ஆஹ் நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்க மாட்டானா, உன்னை நான் லவ் பண்ண மாட்டானா, உன் கை பிடிச்சி எங்கேயாவது சுத்த மாட்டானா அப்படிங்கிற எண்ணம்லாம் இவளுக்கு வந்து தன்னால உதயமாகுது. பட் என்னங்க பண்றது, முடியாது. பட் இவன் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கான், பாருதான் அப்படிங்கிற மைண்ட் செட்ல இருக்கான். அதை வந்து மாத்த முடியாதுங்கிறதும் அவளுக்கு தெரியுது. ஓகே அப்படின்ற சொல்லிட்டு இவளுக்கு ஹெல்ப் பண்றான். அதுக்கப்புறம் உங்களுக்கு சொல்றேன், ஆல்ரெடி வந்து அந்த வீட்டுக்கு போறாங்க. அத்தோட அங்க என்ன நடந்ததுன்றத ரிவீல் பண்ணல. அதுக்கப்புறம் சென்னைக்கு வரா. சென்னைக்கு வந்தோடனே பார்வை வந்து ஹோட்டல்ல மீட் பண்ணலாம்னு சொல்லி பாருக்கிட்ட வந்து பேச வரான். சென்னையில என்ன நடந்தது, நான் வந்து கார்த்திகோட வீட்டுக்கு போனேன், என்ன நடந்ததுங்கிறத சொல்லலான்னு ஆரம்பிக்கிறான். ஆனா பாரு சொல்றா, ப்ளீஸ் வேண்டாங்க, எனக்கு வேண்டாம். என்ன சொல்றீங்க? இல்ல எனக்கு கார்த்திகை பத்தி எதுவும் தெரிஞ்சுக்க வேண்டாம், நீங்க வந்து கல்யாணத்துக்கு வந்து நீங்க நாள் பாருங்க, சத்திரம் பாருங்க. என்னங்க ஏன் இப்படி சொல்றீங்க, நீங்க அப்படிலாம் யோசிக்க வேண்டாம். ஆல்ரெடி வந்து வீட்டுல சொல்லியிருக்கு இல்லையா, எங்களுக்கு வந்து டைம் வேணும், ஒரு மூணு மாசம் டைம் வேணும், இந்த மாதிரி நான் வந்து கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு நான் அவளை புரிஞ்சுக்கிறதுக்கு டைம் வேணும், அவ என்னை புரிஞ்சுக்கிறதுக்கு டைம் வேணும்னு ஆல்ரெடி நான் சொல்லியிருக்கேனே, அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க, நம்ம பொறுமையா இது பண்ணலாம் அப்படி. இல்ல எனக்கு வேண்டாம், அவனை பத்தி இதுக்கப்புறம் தெரிஞ்சுக்க வேண்டாம். ஏன்னு எனக்கு தெரியல. அன்னைக்கு நான் சொன்னேன், ஆமா நான் சொன்னேன் தான், நான் வந்து அவனை பார்க்கணும், அவனை பத்தி தெரிஞ்சுக்கணும், அவன் ஏன் என்னை விட்டு போனான்னு ஒரு வார்த்தை கேட்கணும்னு நான் இருந்தேன்னா ஏன் தெரியல, எனக்குள்ள அவ்வளோ கோபம் இருந்தது. ஆனா இப்ப வந்து எனக்கு பார்க்க வேண்டான்னு தோணுது. நான் ஏன் அவனை பார்க்கணும், என்னை வேண்டான்னு தானே விட்டு போனான், அப்படி இருக்கும்போது அவனை ஏன் நான் பார்க்கணும், எனக்கு தேவை இல்லை அப்படின்னு சொல்றான். அது அவனுக்கு ரொம்ப ஷாக்கா இருக்கு. என்னடா இந்த அளவுக்கு சொன்னவ இப்ப வேண்டான்னு சொல்றாளே, ஆஹ் இவளை புரிஞ்சிக்க முடியலையே அப்படின்னு. சாதாரண பொண்ணுங்களை புரிஞ்சுக்க முடியாது, அது தெரிஞ்ச விஷயம்தான். அது பார்வை வந்து சுத்தமா அவனால புரிஞ்சுக்க முடியல. ஆஹ் சரிங்க ஓகே, பட் அவன் அவனுக்கு வந்து அவ அவன் தோல்ல வந்து அவளை சாட்சிக்கணும் போல இருக்கு. அவனால வந்து அவ படுற கஷ் கஷ்டத்தை வந்து அவன் ஃபீல் பண்றான். ஓகே நான் வீட்டுல சொல்லலாமா கன்ஃபார்மான்னு கேட்க, ஓகே நீங்க சொல்லிடுங்க, கல்யாணத்துக்கு நாள் பார்க்க சொல்றீங்கன்னு. பட் அவன் வீட்டுல போய் சொல்றான் கல்யாணத்துக்கு நாள் பார்க்க சொல்லி. பட் இருந்தாலும் அவன் மனசு வந்து ஏன் பாரு இப்படி பண்ணா, எதுக்காக அவாய்ட் பண்ணாங்கிறது ஒரு பக்கம் அவனுக்குள்ள ஓடிட்டே தான் இருக்கு. இது வரைக்கும் தான் ஒண்ணுல இருந்து அறுபத்தி ஆறு வரைக்கும் ஓடி இருக்கு. அறுபத்தி ஆறு போஸ்ட் பண்ணியிருக்கேன். அறுபத்தி ஆறுல இருந்து நீங்க பார்க்க ஆரம்பிச்சிடுங்க, சரிங்களா? இது வரைக்கும் பொறுமையா இவ்வளோ பெரிய கதையை வந்து நான் எவ்வளோ சுருக்கி சொல்லணும்னு நினைச்சாலும் என்னால முடியாது. இதுதான் கதை. உங்க எல்லாருக்கும் திரும்ப திரும்ப என்னுடைய தீபாவளி வாழ்த்துக்களை சொல்றேன். நன்றி, வணக்கம்.